வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. இந்த விவாதிப்போம் பகுதியிலே தினமும் அறியாத பல செய்திகளை எடுத்துக்கொண்டு வருகின்றேன். இப்பொழுது பார்வையாளர்களுடைய விகிதாசாரங்கள் அதிகமாகி இருக்கிறது. இது எனக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. தொடர்ச்சியாக நாம் அது இதுபோல நல்ல நல்ல செய்திகளை கொடுக்க வேண்டும் என்கின்ற உத்வேகத்தையும் அது தருகிறது. அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு காணொலிகளையும் எடுத்துக்கொண்டு வருகின்றேன். இன்று ஒரு அறியாத செய்தியாக இருக்கலாம், அல்லது அறிந்திருப்பீர்கள், ஒரு அதிர்ச்சி செய்தியாக கூட இருக்கலாம். கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடக்கூடாது என்று அமெரிக்காவும் பிரிட்டனும் தடை விதித்திருக்கிறது என்கின்ற செய்தி ஒரு அதிர்ச்சியாகத்தான் உங்களுக்கு இருக்கும். உண்மையிலே பிரிட்டனும் அமெரிக்காவும் தடை விதித்திருந்தது என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. இது எப்பொழுது நடந்தது, இதற்கு காரணம் என்ன, எதனால் இந்த தடை விதிக்கப்பட்டது, இந்த தடை எப்பொழுது நீக்கப்பட்டது போன்ற பல விடயங்களை குறித்து நீங்கள் தெரிகின்ற பொழுது உண்மையிலே வியந்து போவீர்கள். இயேசு கிறிஸ்து அவர்களுடைய பிறப்பை மையப்படுத்தி தான் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுகின்றது. இன்று கிறிஸ்துமஸ் தினம் என்பதால் உங்கள் அனைவருக்குமே அது தெரியும். ஆனால் இயேசு கிறிஸ்து டிசம்பர் இருபத்தி ஐந்து தான் பிறந்தாரா என்கின்ற விடயத்தில் இதுவரை யாராலும் முடிவு சொல்ல முடியாத ஒரு கருத்து தான் இருக்கின்றது. அதாவது விவசாயிகள் கொண்டாடக்கூடிய ஒரு விழாவைத்தான் கிறிஸ்தவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு அதை இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் என்று அறிவித்து விட்டார்கள் என்கின்றதுதான் பெரும்பாலானவர்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. இது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இந்த கிறிஸ்துமஸை எதற்காக அமெரிக்கா போன்ற இரண்டு அமெரிக்கா பிரிட்டன் நாடு தடை செய்ய வேண்டும்? இது ஒரு பெரிய கேள்வியாக மனதிற்குள் எழும்பியிருக்கக்கூடும். கிறிஸ்துமஸ் எப்படி இருந்தது என்றால், ஒரு காலகட்டத்தில் அது ஒரு பெரிய ஆடம்பர விழாவாக இருந்தது. ஆண்களும் பெண்களும் தெருக்களிலே மதுக்களை அறிந்து கொண்டு மிகவும் மோசமான செயல்பாடுகளை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளைத்தான் கிறிஸ்துமஸ் கட்டி அமைத்திருந்தது. இந்த கிறிஸ்து பிறந்த நாள் என்கின்ற கொண்டாட்டத்தை நாங்கள் இப்படி கொண்டாடுகிறோம் என்று அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டார்கள் என்கின்ற பொழுது அது வேதனையின் உச்சமாக இருந்தன. பெரும்பாலான கடைகள் எல்லாம் அடைக்கப்பட்டுவிடும், மதுபான கடைகள் திறக்கப்படும், தெருக்களில் எல்லாமே மதுவை குடித்து கொண்டு ஆண்களும் பெண்களும் மிக அருவருப்பான செயல்களில் ஈடுபடக்கூடிய காட்சிகள் கண்கூடாக நடந்து கொண்டு இருந்தன. இவைகளை குறித்து கேட்டால் இன்று கிறிஸ்து பிறந்திருக்கிறார், அந்த மகிழ்ச்சியை நாங்கள் கொண்டாடுகிறோம், இது வாழ்வில் எங்களால் மறக்க முடியாத ஒரு நாள் என்று கூறிக்கொண்டு இதுபோன்ற செயல்பாடுகளை செய்து கொண்டு இருந்தார்கள். இது மிகப்பெரிய உச்சத்தை எட்டியது. பல இடங்களில் அருவருப்பான செயல்கள் அரங்கேறத் தொடங்கின. ஆனால் மதத்தின் மேல் பற்று கொண்டவர்களால் இதை ஜீரணிக்க முடியவில்லை. உடனடியாக இவர்கள் இதற்கு ஒரு தடை விதிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்கின்றார்கள். எனவே அரசு சார்ந்தவர்களை எல்லாம் அழைத்து பேசுகின்றார்கள். நாம் இதற்கு ஒரு தடை விதிக்க வேண்டும், என்ன செய்யலாம் என்று கூடி பேசுகின்றார்கள். முதலில் சட்டத்தின் அடிப்படையில் இவர்கள் மீது தண்டனையை நிறைவேற்ற முடியுமா என்கின்ற கேள்வியை எடுத்து வைக்கிறார்கள். அப்படி கேள்வியை எடுத்து வைக்கின்ற பொழுது சட்டத்தால் இது சரிபடுத்த முடியாத ஒரு நிலைமை என்ற சூழல் தான் வருகின்றது. அப்பொழுது மது குடிப்பதற்கு தடை இல்லை, மற்ற எந்த விதமான விடயங்களுக்கும் தடை இல்லாத ஒரு காலகட்டம். எனவே யார் மீது எதை சொல்லி நாம் தண்டனையை நிறைவேற்றுவது என்கின்ற கேள்வி வருகிறது. எனவே இதற்கு என்ன முடிவு செய்யலாம் என்கின்ற பொழுது கிறிஸ்தவ மத குருக்களின் ஆட்சி மன்ற கூட்டம் அதை கூட தொடங்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலாம் ஆண்டு இந்த கிறிஸ்தவ அந்த மத குருக்களின் முதன்மையானவர்களுடைய கூட்டம் கூடுகின்றது. அப்படி கூடுகின்ற பொழுது அங்கு பல விவாதங்கள் நடைபெறுகின்றன. கிறிஸ்துவின் பெயரால் கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுகிறோம் என்று உலகத்திலே இதுவரை இல்லாத அக்கிரமங்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது உண்மையான கிறிஸ்தவம் அல்ல, இது நம்மளுடைய மதம் சொல்லக்கூடிய கிறிஸ்தவம் அல்ல. எனவே இதிலிருந்து நம் மதத்தை காக்க வேண்டும் என்றால் உடனடியாக நாம் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முடிவு கட்டப்படுகிறது. இந்த முடிவு கட்டப்படுகின்ற பொழுது அந்த கூட்டத்திலே ஒரு அழுத்தமான ஒரு தடையை அவர்கள் விதிக்கிறார்கள். அது என்ன தடை என்றால், இனிமேல் கிறிஸ்துமஸ் என்கின்ற விழா கிடையவே கிடையாது. இயேசு கிறிஸ்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தார் என்பதற்கு பைபிளில் எந்த விதமான ஆதாரமும் இல்லை, விவிலியம் இதை சொல்லவும் இல்லை. எனவே இந்த பிறந்த நாளை யாரும் கிறிஸ்தவர்கள் யாரும் கொண்டாடுவதற்கு அனுமதி இல்லை என்று அறிவித்து விடுகிறது. இதை சட்டமாக கொண்டு வந்து விடுகிறார்கள். சட்டமாக கொண்டு வந்ததோடு கிறிஸ்துமஸ் என்கின்ற அந்த விழா தடை செய்யப்படுகிறது. அதன் பின்பு கடைகள் ஒழுங்காக திறக்கப்படுகின்றன. மது போன்றவைகள் குடித்துவிட்டு கொண்டாட்டம் அடிக்கக்கூடிய நிகழ்வுகள் நிறுத்தப்படுகின்றது. ஆனால் இது தொடர்ச்சியாக வேண்டும் என்கின்ற மனநிலையில் பயணித்துக் கொண்டிருந்தவர்களால் இதை பொறுத்து கொள்ள முடியவர்கள் அவர்கள் தொடர் போராட்டங்களை நடத்துவதற்கான முயற்சிகளை எடுக்கின்றார்கள். ஆனால் இந்த போராட்டங்கள் நடத்துவதற்கு முயற்சி எடுத்தவர்களெல்லாம் கைது செய்யப்படுகிறார்கள். அவர்களை கொண்டு போய் சிறைச்சாலையில் அடைக்கிறது அரசும் மதம் சார்ந்தவர்களும். தொடர்ச்சியாக இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்த வேளையில் இரண்டாம் சார்லஸ் அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறுகிறார். இரண்டாம் சார்லஸ் ஆட்சி பீடத்தில் ஏறுகிறார் என்கின்ற உடனே இந்த கிறிஸ்துமஸ் விழாவை எப்படியாவது கொண்டு வந்து விட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் பயணித்துக் கொண்டிருந்தவர்கள் ஒன்று சேர்கிறார்கள். அவர்கள் ஒன்று சேர்ந்து ஆட்சி பீடத்தில் இரண்டாம் சார்லஸுக்கு நெருக்கமாக இருந்தவர்களிடம் இந்த செய்தியை கொண்டு போகிறார்கள். எப்படியாவது சார்லஸ் மன்னனிடம் கூறி மீண்டும் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுவதற்கான களத்தை உருவாக்க வேண்டும். அப்படி நீங்கள் ஒரு செயல்பாடை உருவாக்கவில்லை என்றால் நம் மதம் அழிந்து போகக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்படும் என்ற கருத்தை கொண்டு போகின்றார்கள். இதன் அடிப்படையில் சார்லஸ் அவர்களிடம் இந்த இரண்டாம் கட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், சார்லஸுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் அவரை போய் சந்தித்து இந்த கருத்துக்களை பேசுகின்றார்கள். இப்படி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு மத குருக்கள் ஒன்றிணைந்து ஒரு சட்டத்தை ஏற்றினார்கள். அது அரசு அந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டது. அதன் அடிப்படையில் கிறிஸ்துமஸ் இனிமேல் கொண்டாடக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டு விட்டது. ஆனால் சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக கிறிஸ்துமஸை கொண்டாடி கொண்டு இருந்தவர்கள் அந்த தொடர்ச்சியாக அதை கொண்டாட வேண்டும் என்ற மனநிலையில் அவர்களுடைய வழிமுறைகள் வந்துவிட்டன. அந்த சூழலில் அதை நாம் தடைபடுவது என்பது ஏற்புடையதாக இல்லை. நீங்கள் ஆட்சி பீடத்தில் ஏறி இருக்கக்கூடிய இந்த சூழலில் அதற்கான ஒரு விடிவை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். இரண்டாம் சார்லஸ் இதை நான் யோசித்துவிட்டு இதற்கான பதிலை நான் உங்களுக்கு குறிப்பிடுகிறேன் என்று அவர் குறிப்பிட்டு, இது சார்ந்த பல கருத்துக்களை ஆராய்வதற்காக மத குருக்களை அவர் அழைத்து கருத்து ஆய்வுகள் செய்கின்றார். அப்படி கருத்தாய்வு செய்கின்ற பொழுது, அதாவது இந்த ஆன்மீகத்தை விட்டுவிட்டு சிற்றின்பத்தில் தன்னை இணைத்து கொள்ள வேண்டும் என்ற மனநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மத குருக்கள் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட வேண்டும் என்பதில் உறுதியாகிறார்கள். அவர்கள் இரண்டாம் சார்லஸிடம் இது குறித்த செய்திகளை கொண்டு போகிறார்கள். கொண்டு போய் நீங்கள் கண்டிப்பாக அதற்கான வழிமுறைகளை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை எடுத்து வைக்கிறார்கள். இந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட இரண்டாம் சார்லஸ் கிறிஸ்துமஸ் தினத்தை மீண்டும் கொண்டாடுவதற்கு அனுமதி அளிக்கிறார். அப்படி அனுமதி அளித்ததின் விளைவாக ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு மீண்டும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதற்கான ஒரு களம் அரங்கேறுகிறது. ஆயிரத்தி அறுநூற்றி அறுபதாம் ஆண்டு சிக்கலை சந்திக்க ஆரம்பித்த கிறிஸ்துமஸ் தினம் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலில் தடையை சந்திக்கின்றது. ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்று வரை தடையில் இருந்த அந்த கிறிஸ்துமஸ் தினம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்னில் தடையிலிருந்து விடுபடுகின்றது. அன்று அந்த நாடு முழுவதுமே மக்கள் மிகவும் பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடினார்கள். அந்த கொண்டாட்டம் இதுவரை உலகம் பார்த்திராத கொண்டாட்டமாக இருந்தது என்று குறிப்பிடுகிறார்கள். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.